வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக நான் இன்றைக்கி கொல்கத்தாவிலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கேங்க. கொல்கத்தாவில் ராமகிருஷ்ண மடத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல்கள், வாஸ்து, அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் பார்த்துட்டு அதை பற்றி உங்களோட நான் பேசலாங்கிறக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. ஏன்னா ராமகிருஷ்ண மடம் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய மடங்க. அந்த ஒரு மடத்தை அடிக்கோல் காட்டி ஏகப்பட்ட மடங்கள், ராமகிருஷ்ண விஜயம், ராமகிருஷ்ண மடம், இப்படி ராமகிருஷ்ண மிஷின், அது ஸ்கூலு, காலேஜு, மடங்கள், ஆசிரமங்கள், இப்படி பல்வேறு எல்லா மாநிலங்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் பெரும்பாலான மாநிலங்களில் அந்த ஆசிரமம் இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. இப்படி ஒரு ஆசிரமம் உருவாவதற்கான மூல இடம் எப்படி இருக்குது, அது நம்மளோட ஜோதிட அறிவாலையும் வாஸ்துனுடைய அறிவாலையும் அந்த இடத்த பார்த்ததை உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. எப்பவுமே எந்த ஒரு இடமா இருந்தாலும் நீரோட்டம் தான் அந்த இடத்தினுடைய ஒரு வளர்ச்சிக்கும் எல்லா விஷயத்தையும் ஒரு ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற நீரோட்டங்கள் அது உங்களுக்கு கண்டிப்பாக இண்டிகேட் பண்ணும். நான் இன்னைக்கு ராமகிருஷ்ண மடத்தை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு ஆற்றங்கரை ஒட்டியே இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை ஹூக்ளி ஆறுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆறு வந்து பார்த்திங்கன்னா அந்த மடத்துக்கு கிழக்கு பகுதியில் இருக்குங்க. அந்த மடத்துக்கு கிழக்கு பகுதியில் ஆறு இருக்குங்க. அந்த ஆறு கிழக்கு பகுதியில் பொதுவாக ஒரு ஆறு இருந்தால் அந்த இடம் பிரபலமான இடம், புகழ் வாய்ந்த இடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறும். அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஆசிரமத்தோட நிலையை நம்ம உலகம் பூரா பரவி இருக்கிறத நம்ம அந்த இடத்துல இருக்கிற ஆறு கிழக்கில் இருக்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. ஸோ மேலும் வந்து நம்ம அந்த மடம் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருக்காக அவருக்கு பின்னாடி வந்த சீடர்கள் அதை மேலும் வளர்ச்சி பண்ணி விவேகானந்தரும் அதுக்கப்புறம் தொடர்ந்து அது இன்றைக்கும் அது பிரபலமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மடத்தோட மெயின் என்ட்ரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டில் தான் அதோட மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது. அதாவது சவுத் வெஸ்ட்டில் மெயின் என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சர்வீஸுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரஸ்ட்டு, சொசைட்டி, ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் இது ரிலேட்டடான விஷயங்களுக்கு சவுத் வெஸ்ட் வந்து வேலை செய்யும். ஆனால் சவுத் வெஸ்ட்டு சில நெகட்டிவும் செய்யும். கடைசி காலகட்டங்களில் த்ரோட் கேன்சரால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவதிப்பட்டிருந்ததும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துலைங்க விவேகானந்தர் வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணர் பரமஹம்சருடைய இறந்ததுக்கு பின்பு கடைசி ஐந்து ஆண்டுகள் இந்த மடத்தில் தான் அதிக நாள் இருந்தார். மடத்தில் ஒரு மாங்காய் மரத்தில் உட்காந்து எல்லாத்தையும் சந்திப்பாங்க. அந்த மரம் இன்னைக்கு இருக்குது. அந்த இடத்துல ஒரு ஒரு வீடு இருக்குங்க. அந்த வீட்டில் முதல் மாடியில் அதுலேயே உங்களுக்கு ஸ்டாச்சுலேயே எழுதி போட்டிருப்பாங்க, தென்கிழக்கு அறையில் விவேகானந்தர் வசித்து வந்தார் அப்படின்னு இருக்கும். அந்த அறையின் நம்ம போய் பார்த்தோம். அறைக்கு கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு போகிறதும், தென்மேற்கில் மேஜரான வழி என்ட்ரன்ஸ் வந்து தென்மேற்கும் அக்னியில் வீடும். இந்த மாதிரி தென்மேற்கில் ஒரு வழியும் அக்னியில் குடியிருக்கக்கூடிய அக்னியில் அக்னி பகுதியில் தென்கிழக்கு பகுதியில் குடியிருக்கிறவங்களுக்கு நோய் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முப்பத்தொம்பது வயதில் விவேகானந்தர் இறந்தார், எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து கடைசி மூன்று ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மன உளைச்சல்களையும் நரம்பு சார்ந்த வியாதிகளையும் பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு முப்பத்தொன்பதாவது வயதில் இறக்கக்கூடிய ஒரு நிலைகள் வந்துருச்சு. ஸோ மகான் ராமகிருஷ்ண பரமஹம்சராக இருந்தாலும் சரி, விவேகானந்தரானாலும் சரி, உலகம் போற்றக்கூடிய உத்தமமான தலைவர்கள், மகான்கள். இந்த மகான்களுக்கும் இடம், நோய், மரணம், கர்மா, விதி அப்படிங்கிறது ஒரு பொதுவான செயல். இது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு தென்மேற்கு சர்வீஸ் மற்றும் நோய் என்ட்ரன்ஸ்னால, கிழக்கு புகழ். விவேகானந்தர் இருந்த அறை தென்கிழக்கு அறை. அவருக்கு சிறு வயதிலேயே நோய்வாய்ப்பட்டு மன உளைச்சலோட ஆன்மீக பாதையில் இருக்கக்கூடிய அவருக்கு மன உளைச்சல் ஏற்படக்கூடிய, இதெல்லாம் நான் கற்பனையாக சொன்ன விஷயம் இல்லை. நீங்கள் கூகுளில் தேடி பாருங்கள், அவரோட வாழ்க்கை வரலாறுகளை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு விளக்கம் புரியும். இதை நான் முழுக்க அந்த இடத்துல உணர்ந்த எல்லா விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணுற ஒரே கருத்தில் தான் நான் இதை சொல்கிறேன். அந்த ராமகிருஷ்ண மடத்தில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் ரெண்டே ரெண்டு என்ட்ரன்ஸ் தான் இருக்குது. இது எல்லாமே நான் அங்கே இருக்கக்கூடியவங்களோட்ட இருந்து விசாரித்தது, பழைய காலத்தில் எப்படி இருந்தது, இதெல்லாம் கேட்டு தான் நான் உங்களோட இந்த டிஸ்கஷன் பண்ணுறேன். இந்த ம மரணம், வியாதி, இந்த சூழ்நிலைகளை வெல்லக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஆனால் இந்த இடத்துக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. எந்த இடத்தில் எது விளங்கும், எது விளங்காது, அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது, நோய் அப்படிங்கிறது, கர்மாங்கிறத அந்த குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள் மாற்றங்களை உருவாக்குகிறது என்பதில் நூறு சதவீதம் உண்மைங்க.
இது இந்த இடத்தின் மூலம் நான் உங்களுக்கு புரிஞ்சதை சொல்கிறேங்க. இன்னொரு முறை அதை ரிப்பீட்டாக சொல்கிறேன். கிழக்கு நீரோடைகள் இருந்தால் அந்த இடம் புகழடையும், அல்லது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களால் அந்த உலகம் வியாபிக்கிற அளவுக்கான புகழடையும். தென்மேற்கு என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வாயில் இருக்கக்கூடிய இடங்களில் சர்வீஸ் மோட்டிவ் தொழில்கள், ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவலு, பல்வேறு சமய விஷயங்களுக்கு அது நன்மையாக தரும். ஆனால் அதே சமயத்தில் அந்த இடத்தில் குடியிருப்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பின் நோய்களாக மாறுவதற்கும் கடுமையான ராஜ வியாதின்னு சொல்லக்கூடிய வியாதிகளை உருவாக்குவதற்கும் தென்மேற்குக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தென்மேற்கு என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அக்னியில் குடியிருக்கிறவங்களுக்கு மன உளைச்சல்களையும் வியாதிகளையும் தரும் என்பதை இந்த மடத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மேலும் அந்த மடத்தில் வந்து அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், இவங்க சாரதா தேவி, இவங்களோட இடங்களெல்லாம் சுற்றி பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்ந்த காலத்துக்குள்ளே பின்னோக்கி போய் அவங்க ஆன்மீகத்தையும் ஜோதிடத்தையும் எப்படியெல்லாம் புரிஞ்சிருப்பாங்க, எப்படியெல்லாம் பார்த்துருப்பாங்கிற எண்ணங்களோட இந்த பதிவு உங்களுக்கு தந்துக்கிட்டு அடுத்த வேறொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.